இந்த வீடியோவில் நம்ம கொடைக்கானலில் இருக்க பூம்பாறை மன்னவனூர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது கொடைக்கானல்லேருந்து ஒரு 30 கிலோமீட்டரில் இருக்குது. பூம்பாறைன்றது பியூட்டிஃபுல் பிளேஸ், நம்ம பார்க்கலாம். மன்னவனூரில் வந்து இந்த சதர்ன் ரீஜனல் ரிசர்ச் சென்டர்னு ஒன்று இருக்குது. அங்கே வந்து நீங்கள் ஷீப் பார்க்கலாம், ரேபிட் பார்க்கலாம். அப்புறம் லேக் ஒன்று இருக்குது மன்னவனூரில், அதுவுமே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். Children's play area, boating, zipline எல்லாமே இருக்குது அங்கே. அப்புறம் அங்கே பூண்டு கிடைக்கும் கம்மியாக, நீங்கள் பாருங்கள், அங்கே மோஸ்ட் விளையுது, நல்லாயிருக்கும் பூண்டும். ப்ளஸ் Kuzhanthai Velappar Temple அங்கே இருக்குது. வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் கொடைக்கானல் 3 டேஸ் ட்ரிப் போயிருந்தோம். ஃபஸ்ட் 2 டே நாங்கள் கொடைக்கானல் அந்த சரௌண்டிங்கில் இருக்க பிளேசஸ்லாம் கவர் பண்ணியிருந்தோம். தேர்ட் டே வந்து நாங்கள் மன்னவனூர் பூம்பாறை பிளான் பண்ணியிருந்தோம். இங்கே கொடைக்கானலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 கிலோமீட்டர் 35 கிலோமீட்டர் வரும். 1.5 hour travel. Poombarai cross பண்ணி தான் நீங்கள் போவீங்க. ஃபஸ்ட்டு மன்னவனூர் கவர் பண்ணிவிட்டு அப்புறம் பூம்பாறை கவர் பண்ணலாம். இது இந்த குணா கேவ் போகிற ரூட்டு தான். குணா கேவ் வந்து லெஃப்ட்டில் போகும், இது வந்து ரைட் சைடில் ஒரு ரோடு திரும்பும், அதில் போகணும். போகிற வழியுமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ரெண்டு சைடும் ஃபுல்லாக மரம், ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. சில பள்ளத்தாக்கு அந்த மாதிரி வரப்பையும் உங்களுக்கு வியூ பாயிண்ட் சூப்பராக இருக்கும். ப்ளஸ் வந்து ரொம்ப அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிற ஃபீல் இருக்கும். ரோடும் நல்லா இருக்குது, ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் மார்னிங்லேயே ஒரு 7-8க்குள்ளே கிளம்புனீங்க அப்படின்னா அங்கே வந்து ஒரு 10 o'clock அப்படி ரீச் ஆகிடுவீங்க. மேக்ஸிமம் கவர் பண்ணிவிட்டு வரலாம். எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் ட்ராவல் ரிலேட்டட் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு பழனி வியூ பாயிண்ட்டுன்னு ஒரு பிளேஸ் வரும். அங்கே ஒரு டீ ஷாப்பும் இருக்குது, போர்டுமே முன்னாடி வச்சுருப்பாங்க. நாங்கள் போனப்போ கொஞ்சம் அது தெரியல அந்தளவுக்கு, லைட்டாக மிஸ்ட் இருந்தது தூரத்தில், ஆனால் எங்களுக்கு தெரியல. இங்கேருந்து பழனி வியூ உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஃபஸ்ட்டு ஸ்பாட்டு. இங்கே நிறுத்தி நீங்கள் பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு பிளேஸ் நீங்கள் போகலாம். ரோட்லேயே பார்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் ஸ்பேஸ் பார்த்து விடுங்க, ஏன்னா வெஹிக்கிள் கண்டினியூஸாக வந்துட்டுருக்கும். அடுத்து ஒரு ஸ்பாட் இருக்குது. இங்கே வந்து பூம்பாறை வில்லேஜோட வியூ தெரியும். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் இந்த பூம்பாறை வில்லேஜுன்றது. ஒரு பெரிய பள்ளத்தாக்குக்கு முன்னாடி அவங்களோட நிலம் அந்த இதெல்லாம் பார்க்குறதுக்கும் அவங்க ஃபார்மிங் பண்ணுற இடமும் அந்த வீடுமே நல்லா கலர்ஃபுல்லாக பார்க்குறதுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இங்கேருந்து வியூ பாயிண்ட்டு நீங்கள் பூம்பாறை வரும்போது கவர் பண்ணலாம். அங்கே வந்து உங்களுக்கு அந்த வில்லேஜ் பார்க்கலாம். அப்புறம் டெம்பிள் ஒன்று இருக்குது, குழந்தை வேலப்பர்னுட்டு. மன்னவனூரில் உங்களுக்கு இன்னும் பிளேசஸ்லாம் இருக்குது. மன்னவனூர் நீங்கள் ஃபஸ்ட்டு கவர் பண்ணிடலாம். நான் சொன்ன மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும், டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸும் நல்லாயிருக்கும்.
ஃபஸ்ட்டு பிளேஸ் வந்து உங்களுக்கு சதர்ன் ரீஜனல் ரிசர்ச் சென்டர்னு இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட் இது. என்ட்ரன்ஸ் ஃபீ 20 ருபீஸ் பர் ஹெட்டுக்கு வாங்குறாங்க. நல்லா பெரிய பிளேஸு. கார் பார்க்கிங் எல்லாம் உள்ளே நீங்கள் விட்டுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரேபிட் இருக்குது. ரேபிட் வந்து நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் செம்பரி ஆடுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஷீப், அது மாதிரி ஒன்று இருக்குது. அது வந்து மேய்ச்சலுக்கு போயிடுது. நீங்கள் டைமுக்கு போனீங்கன்னா அப்படி பார்க்கலாம். இல்லைன்னா அதுக்குன்னு ஷெட் இருக்குல்ல, அதில் வச்சு நீங்கள் பார்க்கலாம். ஆனால் லொக்கேஷனே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் பார்க் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டு அந்த லாஸ்ட்டில் உட்காந்தாவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்கேருந்து மன்னவனூர் லேக்கும் உங்களுக்கு வியூ தெரியும். இன்னும் இது வந்து வின்டரில் நீங்கள் மான்சூன் டைம்லலாம் போனீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும், க்ரீனிஸாக. நாங்கள் மார்ச் எண்டில் போனோம். கிளைமேட் நல்லா இருந்தது, லைட்டாக வெயிலும் இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த பிளேஸ்லாம். நம்ம கொடைக்கானலில் அந்த சிட்டிலேயும் அந்த ஃபாரஸ்ட் பிளேஸ் தான் ரெகுலராக கவர் பண்ணுவோம். அதிலேருந்து இந்த பிளேஸ் வந்து கொஞ்சம் டிஃபராக இருந்தது, நல்லா இருந்தது. ஒரு அவுட் சைட் வெளியில் போன மாதிரி. ஹார்ஸ் ரைடு இங்கே இருக்குது, 200 சார்ஜ் பண்ணுறாங்க. ஒரு ரவுண்டு கூப்பிட்டு போவாங்க. எல்லா இடமுமே உங்களுக்கு ஹார்ஸ் ரைடு கிடைக்கும். விருப்பம் இருக்கிற இடத்துல நீங்கள் எடுத்துக்கலாம். சொன்ன மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டு நல்லா பெரிய பிளேஸு, ரிசர்ச் சென்டருக்காக தான் யூஸ் பண்ணுறாங்க. எங்கேயுமே பார்த்தீங்கன்னா ராபிட், உங்களுக்கு ராபிட்டோட தைலம் அது இதுன்னு சொல்லிட்டு ராபிட் ரிலேட்டடாக சம்திங் மெடிசன்ஸ் அது மாதிரி இருக்கிறதும் சேல் பண்ணுறாங்க. டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப் ராபிட் இருக்குது. நீங்கள் அங்கே வந்து எல்லாமே கூண்டுக்குள்ளே தான் இருக்கும், பார்க்குற மாதிரி இருக்கும். ரொம்ப அழகழகாக இருந்தது ராபிட் எல்லாமே, சின்ன சின்ன ராபிட்டு. தேங்காய் நார் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. ரொம்ப சின்ன சின்ன குட்டி, அதெல்லாம் ரொம்ப இப்போ தான் பிறந்த குட்டி மாதிரி இருக்குது. அதனால் தேங்காய் நார் போட்டிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அது ஃபுட்டு எடுத்துக்கிற விதம் எல்லாமே நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. இங்கே உங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் ஆகும் நல்லா. குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு போகிறீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க.
நெக்ஸ்ட்டு அடுத்து நீங்கள் வந்து ஷீப் பார்க்கலாம். அது அடுத்தடுத்த இடத்துல இருக்கும். ஆனால் மேய்ச்சலுக்கு அனுப்பிடுறாங்க மார்னிங்கில். இருந்ததுன்னா நீங்கள் பார்க்கலாம். ஷீப் எல்லாமே நாங்கள் ஷெட்டில் தான் பார்த்தோம், வேறு எங்கேயும் பார்க்க முடியல. லாங்கில் இருந்தது அது, ஆனால் கேட் போட்டிருந்தாங்க. அந்த மாதிரியும் போய் எங்களால் வந்து விசிட் பண்ண முடியல. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அது நம்ம நார்மலாக இருக்கிற செம்பரி ஆடு மாதிரி இல்லாமல் நல்லா அந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்லா ஹேர் அதிகமாக வச்சுருந்தது. பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்தது. நல்லா நேச்சராக உங்களுக்கு வந்து ஏர் கிடைக்கும். அங்கே நல்லா காற்று வருது, சூப்பராக இருந்தது. அந்த வெயிலும் தெரியல. இது வந்து ஷீப்க்கு ஃபுட் வைக்கிற அந்த பிளேஸு, ஓப்பன் பிளேஸ் தான் இங்கே. நீங்கள் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெலாம் ரொம்ப அழகாக இருக்கும். அந்த லேக் தெரியுது பாருங்கள் அந்த சைடில். லேக்கோட நம்ம ஃப்ரண்ட் வியூக்கு போவோம். அங்கே தான் வந்து உங்களுக்கு போட்டிங் அதெல்லாம் இருக்குது. அது செப்பரேட் ரூட்டு. இது வந்து டைமிங் வந்து மார்னிங் 10 to 4:30 இருக்குது. நீங்கள் மார்னிங்கே போனீங்கன்னா தான் இது ரெண்டு பிளேஸ் கவர் பண்ணிவிட்டு திரும்ப கொடைக்கானல் வர்றதுக்கு உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அந்த சைடில் உங்களுக்கு ஸ்டேன்றது வந்து லிமிட்டடாக தான் இருக்குது. ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெலாம் நல்லா சூப்பர் பிளேஸ். கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க இங்கே போனீங்கன்னா. நம்ம ஜென்ரலாக டூர் போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு லொக்கேஷன் பார்க்க தான் பார்ப்போம். சிட்டிலே சுற்றி சுற்றி பார்க்குறதுக்கு விரும்ப மாட்டோம். அந்த மாதிரி கொடைக்கானலில் இது ஒரு நல்ல பிளேஸு. கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் அழகு தான். ஷீப் வந்து அந்த பக்கம் அவங்க மேய்ச்சலுக்கு விட்ருக்காங்க. நம்ம அவ்வளோ தூரம் போக முடியாது. இந்த சைடு ஒரு வேலி, அந்த சைடு ஒரு வேலி இருக்குது. அதை தாண்டி போக முடியுமான்னு தெரியல. அதனால் நாங்கள் போகல. ஹார்ஸ் ரைடு இப்படி வெளியில் தான் கூப்பிட்டு போயிட்டு கூப்பிட்டு வராங்க. நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, 200 சார்ஜ் பண்ணுறாங்க. உங்களுக்கு அந்த லொக்கேஷனில் போகிறதுக்கு நல்லாயிருக்கும். அங்கே ஷாப்பும் வெளியில் அப்படியே இருக்குது, நிறைய ஷாப் இருக்குது. உங்களுக்கு அங்கே என்ன கிடைக்கும் அப்படின்னா ப்ரெட் ஆம்லேட், நூடுல்ஸ் இந்த மாதிரி ஐட்டம் கிடைக்கும் ஃபுட்டில். அது இல்லாமல் கார்ன் இந்த மாதிரி கிடைக்கும். இளநீ கேரட் விற்பாங்க. ஃப்ரெஷ் கேரட் அங்கே கிடைக்கும்.
பஜ்ஜிலாம் கூட போட்டு வச்சுருந்தாங்க. டீ காஃபி இந்த மாதிரி கிடைக்கும். ஓகேவாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் நல்ல பிளேஸு, பார்க் பண்ணுறதுக்கெல்லாம் உங்களுக்கு நல்ல வசதியாகவே இருக்குது. இது மன்னவனூர் ஈகோ டூரிசம் சைட்டுன்னு சொல்லிட்டு அந்த லேக்கை கவர் பண்ணி வரும். இதுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீ இருக்குது. இதுவும் பார்க்கிங் வந்து கொஞ்சமாக இருக்குது, சின்ன பிளேஸ் தான். அதுக்கப்புறம் நீங்கள் நிறுத்தணும். கவர்மெண்ட் தான் ரன் பண்ணுறாங்க, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில். இது டைமிங் வந்து 9:30 to evening 5:30. அதான் நீங்கள் மார்னிங் போனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த ரெண்டு பிளேஸ் மன்னவனூரில் நீங்கள் கவர் பண்ணுறதுக்கு. சார்ஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 30 ருபீஸ் பர் ஹெட்டுக்கு வாங்குறாங்க. சில்ட்ரன்ஸ்னால் 20 ருபீஸ் வாங்குறாங்க. அப்புறம் பரிசல் இருக்குது, அது வந்து 100 பர் ஹெட்டு. நீங்கள் வந்து 4 பேர் போனாலும் 3 பேர் போனாலும் டிக்கெட் வாங்கிக்கலாம். அங்கே வந்து உங்களுக்கு பேலன்ஸ் பண்ணி தான் ஏற்றுவாங்க, 100 ருபீஸ் பர் ஹெட்டு. அப்புறம் ஹார்ஸ் ரைடு இங்கே இருக்குது. இது கவர்மெண்ட்லேயே நம்ம இங்கேயே டோக்கன் வாங்கிட்டு போகணும். இவங்க 100 ருபீஸ் தான் வாங்குறாங்க பர் ஹெட்டுக்கு. அப்புறம் கயாக்கிங் இருக்குது. நாங்கள் போனப்போ கயாக்கிங் விடலை. கயாக்கிங் வந்து சிங்கிள் 250, டபுள் வந்து 400. இங்கே இப்போ உங்களுக்கு உள்ளே ஹோட்டலும் இருக்குது. நாங்கள் போன டைமில் மெயின்டெனன்ஸில் இருந்தது. கேட்டிருந்தேன், ரெடி பண்ணிகிட்ருக்காங்க, உங்களுக்கு மண்டேலேருந்து திரும்ப ரீஆக்டிவேட் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லன்ச் அந்த மாதிரி கிடைக்கும் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா. ஏன்னா அங்கே ஹோட்டல்ஸ் கம்மியாக தான் இருக்குது. ஜிப்லைன் கூட இருக்குது. ஜிப்லைனுக்கு வந்து 500 சார்ஜ் பண்ணுறாங்க. எல்லாமே நீங்கள் என்ட்ரன்ஸ்லேயே டிக்கெட் வாங்கணும். அவங்க சொல்லுவாங்க ஏதாவது உள்ளே போய் வாங்கணுன்னா. எனக்கு தெரிஞ்சு ஜிப்லைன் மட்டும் உள்ளே வாங்க சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். நான் ஜிப்லைன் வாங்கலை. மாதிரி ஏதாவதுனா சொல்லுவாங்க. ஓப்பன் சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்குது. கொஞ்சம் நடக்கணும். நீங்கள் மெயின் கேட்லேருந்து அந்த லேக் வரைக்கும் நடக்கணும். லொக்கேஷன் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அங்கே காற்று அடிக்கிறதுக்கும் அந்த கிளைமேட்டுக்கும் பெருசாக தெரியாது நடக்கிறது. இந்த மாதிரி குட்டீஸ் கூப்பிட்டு போனால் தான் அப்புறம் தலையில் தூக்கி வச்சுட்டு தான் வரணும். மற்றபடி ஜாலியாக இருக்கும். லேக் நாங்கள் போனப்போ வாட்டர் லெவல் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. இருந்தாலுமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இங்கெல்லாம் உங்களுக்கு டைம்ஸ் நிறையா ஸ்பெண்ட் பண்ணலாம், ஜாலியாக போகும். உங்களுக்கு போட்டிங்கே எங்களுக்கு வந்து அவ்வளோ டைம் எடுத்து தான் அனுப்புனாங்க. 4 4ஆக பேட்ச் பேட்சாக அனுப்புகிறாங்க. அங்கே ஒரு இன்சார்ஜ் இருக்காங்க. அவங்க வந்து உங்களுக்கு டோக்கன் வாங்கிட்டு சொல்லிடுறாங்க கூப்பிடுறோன்ட்டு. அந்த டோக்கன் படி கூப்பிடுறாங்க. அவ்வளோ நேரம் வெயிட்டிங் டைம் இருந்தது. சூப்பர் லொக்கேஷன். கொடைக்கானல் இந்த மாதிரி ஒரு லொக்கேஷன் இருக்கா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா மோஸ்ட் போகிறவங்க எல்லாம் அங்கே சிட்டியை கவர் பண்ணிட்டு வந்துடுறாங்க. நாங்களுமே இதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் விசிட் பண்ணியிருக்கோம். ஹார்ஸ் வந்து உங்களுக்கு டோக்கன்னால அவங்க இஷ்டத்துக்கு எதுவும் சொல்ல மாட்டாங்க. அங்கேயே நீங்கள் என்ட்ரன்ஸில் டிக்கெட் வாங்கிட்டு வந்துடுவீங்க. இங்கே வந்து கொடுத்தீங்கன்னா அவங்க ஒன் பை ஒன்னாக கூப்பிட்டு போயிட்டு வருவாங்க.
ஜிப்லைன் வந்து புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். 500 சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் அப்படியே அந்த லேக்கை கிராஸ் பண்ணி அந்த சைடு போகிற மாதிரி இருக்கும். அங்கேருந்து நீங்கள் வாக் பண்ணி வர மாதிரி தான் இருக்கும். அவங்க சொல்கிறாங்க ரூட் எப்படி என்னன்ட்டு. நல்லாயிருக்கு. ஆனால் நீங்கள் வந்து இதில் வாட்டருக்கு மேலே போகிறதுனால அது ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இன்னொன்று கொடைக்கானலில் பெருசாக ஜிப்லைன் இல்லை, அதனால் சில பேர் என்ஜாய் பண்ணுறாங்க. ஆனால் 500 கொஞ்சம் ஜாஸ்தி மாதிரி தான் தெரிஞ்சுது. டிஸ்டன்ஸ் வந்து கம்மியாக தான் இருந்தது. மற்றபடி இந்த போட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ரீசனபிள் சார்ஜ் தான் பண்ணுறாங்க. நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். அந்த லாஸ்ட் போய் ரைட்டு திரும்பினீங்கன்னா அங்கேருந்து தான் உங்களுக்கு அந்த சதர்ன் ரீஜனல் ரிசர்ச் சென்டர் தெரியும். பரிசல் சவாரியே ஸ்பெஷலாக தான் இருக்கும். அங்கே ஒரு ரவுண்ட் சுற்றுறாங்க பாருங்கள். ஜிப்லைன் எக்ஸ்பீரியன்ஸ் இதுதான். உங்களுக்கு வாட்டருக்கு மேலே போகிறது அது ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஹார்ஸ் ரைடு வந்து உங்களுக்கு நேராக அங்கே கூப்பிட்டு போய் அந்த டெட் எண்டில் வந்து திரும்புவாங்க. ஒரு 200 மீட்டர் இருக்கும்னு வைங்களேன். அப் அண்ட் டவுன் வந்து ஒரு 200-250 மீட்டர் இருக்கும். ஆனால் ஓகே, சும்மா என்டர்டைன்மெண்ட்டு தானே, ஜாலியாக போயிட்டு வர்றதுக்கு 100 ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. அதுவும் இவங்க ப்ரைவேட்டாக ஓட்டுறவங்க தான். ஆனால் அவங்களுக்கு இது சார்ஜஸ் எல்லாம் வந்து அவங்க சைடில் கொடுக்கறது. அதே மாதிரி இங்கே இவங்களும் ஆள் போட்டு இங்கேயும் ஆர்கனைஸ்டாக அனுப்பிட்டுருக்காங்க. ஆனால் டைம் தான் ரொம்ப நிறையா எடுக்குது. ஆனால் ஆர்கனைஸ்டாக அனுப்புகிறாங்க. அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா அவங்க டோக்கன் போட்டு கொடுத்துட்டு ஒரு என்ட்ரி வச்சுக்கிட்டு பண்ணுறாங்க. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து தான் ஒருத்தவங்க இருக்காங்க. ஒரு டைம் வந்து அந்த ஃபரிசில் ரொட்டேட் பண்ணுறது வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ரொட்டேட் பண்ணுவாங்க. ஃபரிசில் நாங்கள் இதுக்கு முன்னாடி 2-3 பிளேஸில் போயிருக்கோம். அது தனி எக்ஸ்பீரியன்ஸ் தான். நீங்கள் மற்றபடி இந்த போட்டில் மற்ற போட் யூஸ் பண்ணுறதுக்கு.
அது சும்மா ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே உங்களுக்கு போயிட்டு ஒரு ரவுண்டு சுற்றிட்டு வந்துடுறாங்க. சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா இருக்குது, அங்கே கொஞ்சம் நேரம் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். சில்ட்ரன்ஸ் இருந்தாங்கன்னா கேம்ஸ் எல்லாமே அவங்க மெட்டீரியல்ஸ் எல்லாம் நல்லா தான் இருக்குது. சில பிளேஸில் ஆக்டிவ்லேயே இருக்காது பாதிக்கு மேலே. சாப்பாடு பொறுத்த வரைக்கும் அங்கே பெருசாக கடை கிடையாது. இங்கே தான் நாங்கள் சாப்பிட்டோம். இங்கேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து கோயிலுக்கு போகிறதுனால நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தோம். இது கேரளா ஃபுட்டு, கேரளாக்காரங்க தான் வச்சுருக்காங்க. நான்வெஜ் தான் மெஜாரிட்டி இருக்குது, வெஜ்ஜில் சில ஐட்டம் தான் இருக்குது. நாங்கள் சும்மா அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே சாப்பிட்டுக்கிட்டோம். ஆனால் பெருசாக ஹோட்டல் கிடையாது, அது மட்டும் தான் இங்கே ட்ராபேக்கு. நீங்கள் ஃபுட்டு எடுத்துகிட்டு வரலாம், இல்லை வேறு ஏதாவது பார்த்து தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இல்லை பூம்பாறை போனீங்கன்னா ஒரு சின்ன சின்ன ஹோட்டல் இருக்குது. இது வந்து கூக்கல் ஏரி போகிற ரூட்டு. நாங்கள் போகல அங்கே. இங்கே வந்துட்டு நீங்கள் இந்த ஜங்ஷன்லேருந்து போகிற மாதிரி இருக்கும். ஒரு 5 கிலோமீட்டர் உள்ளே போயிட்டு வர மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நாங்கள் பூம்பாறை தான் கவர் பண்ணுறோம். பூம்பாறை வில்லேஜ் வந்து இந்த வேறு லெவல் வியூ. அங்கே வியூவில் பார்த்தீங்கன்னா அவங்க அங்கே இருக்க அந்த கிராமத்தில் இருக்க வீடுகளில் அடிச்சிருக்க பெயிண்ட்டும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் இருக்கிறதுனால அது பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து கொடைக்கானல்லேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் நீங்கள் இதை கிராஸ் பண்ணி தான் போயிருப்பீங்க. ரிட்டர்ன் வரும்போது இதை நீங்கள் கவர் பண்ணலாம். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த கோயில் தான் மேஜர். வீடெலாம் பார்க்குறதுக்கு ரொம்ப இப்போ புது வீடும் கட்டியிருக்காங்க. ஆனால் ரொம்ப அழகாக இருக்கும். அது உங்கள் ஸ்டெப்ஸில் எப்படி வீடு லைன் லைனாக அடுக்கி கட்டின மாதிரி இருக்கும். இதே தான் அவங்க ஃபார்மிங் பண்ணுறதும் மேலேருந்து பார்க்குறதுக்கு. இங்கே பூண்டு கொஞ்சம் நல்லா அதிகமாக விளைய வைக்கிறாங்க. அதனால் வந்து பூண்டு ரேட் வைஸ் கொஞ்சம் இதாக இருக்கும், குவாலிட்டியும் நல்லா இருக்கும். சுட்ட பூண்டு அந்த மாதிரிலாம் வச்சு ரேட்டு சொல்கிறாங்க. 300 400 அந்த ரேஞ்சில் இருக்குது. ஈவன் 200 கூட உங்களுக்கு கிடைக்கும். நல்லா விசாரிச்சுட்டு உங்களுக்கு வேணுன்னா கொஞ்சமாக வாங்கி டெஸ்ட் பண்ணுவீங்க. ரொம்ப அதிகமாக வாங்க வேண்டாம். சில பேர் வாங்குறாங்க, ரெகுலராக வாங்க தெரிஞ்சவங்க வாங்குறாங்க. மாதிரி இது இந்த கோயில் வந்து குழந்தை வேலப்பர்னு சொல்லிட்டு முருகர் டெம்பிள் தான். ரொம்ப சின்ன முருகராக இருப்பார். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ரொம்ப பழைய கோயில் கூட. அதனால் கண்டிப்பாக இதை கவர் பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு பார்க்கிங் ஃபெசிலிட்டிலாம் நல்லாவே வச்சுருக்காங்க அங்கே. நீங்கள் வந்தீங்கன்னா கார் நிறுத்திட்டு வந்து பார்க்கலாம். கோயிலுக்கு வெளியிலே இது பூண்டு வியாபாரம் பண்ணுறது 300 400 அந்த ரேஞ்சில் சொன்னார். நீங்கள் என்ன பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படி பார்த்து வாங்கிக்கோங்க. சின்ன வில்லேஜ் தான், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும்னா வில்லேஜ்குள்ளேயும் போய் பாருங்கள். நாங்கள் இது எல்லாமே கவர் பண்ணிவிட்டு ரிட்டர்ன் கொடைக்கானல் போகணுன்றதுனால நாங்கள் பூம்பாறை கோயில் மட்டும் தான் கவர் பண்ணோங்க. பூம்பாறையில் உள்ள நல்ல பெரிய ஸ்பேஸ் தான். ஃப்ரீயாக நீங்கள் காத்தோட்டமாக உட்கார்றதுக்கு எல்லாமே வசதியாக இருக்குது.
அந்த கிராமம் பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ ட்ரெண்டிங் ஆனதுக்கு அப்புறம் தான் இது எல்லாமே விசிட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இதை பெருசாக கவர் பண்ணல. ஆனால் உண்மையாக பியூட்டிஃபுல் பிளேஸ் தான், நீங்கள் போகலாம். மன்னவனூர் பூம்பாறைன்றது ஒரு நாள் உங்களுக்கு ஆகிடும் கம்ப்ளீட்டாக. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு பார்த்துட்டு வரலாம். சாமியும் ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வீடியோ உள்ளே எடுக்கலை. நீங்கள் ரேட்டு பார்த்து பேசி வாங்குங்க. பூண்டு, சின்ன வெங்காயம் அது எல்லாமே இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது கொஷின் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.